ஏங்க வாங்க தேவதானத்துல இருக்கிற நச்சடை தவிர்த்தல்லைய சுவாமியை பத்தி தெரிஞ்சுக்கலாமா ஆ தெரிஞ்சுக்கலாமே முன்னாடி வாழ்ந்துட்டுருந்த வீரபாகு பாண்டியனுக்கும் விக்ரம சோழனுக்கும் ரொம்ப வருஷமா போர் நடந்தது ஆனா சோழனால பாண்டியனை வின் பண்ணவே முடியல உடனே சோழன் ஒரு பிளான் போடுறாரு அது என்னன்னா ஒரு பாய்ஸ்னஸான ஷால ரெடி பண்ணி அவரை ஒற்றன் கிட்ட பாண்டியன் கிட்ட கொடுக்க சொல்லி அனுப்புறாரு அந்த ஷால யார் போத்திக்கிறாங்களோ அவங்க வந்து அங்கே கருகி சாம்பல் ஆயிடுவாங்க ஆனா அந்த பிளான் தான் சக்சஸ் ஆகலையே எப்படின்னா பாண்டியமனோட கனவுல சிவனும் தோம்பற்ற நாயகியும் எழுந்தருளி சோழமனோட பிளான பத்தி சொல்லி அலர்ட் பண்ணிடுறாங்க உடனே பாண்டியன் வந்து அந்த ஒற்றன் கோட்டைக்கு வரவும் அந்த ஒற்றன்கே அந்த ஷால போத்தி விடுறாரு உடனே அந்த இடத்துல அந்த ஒற்றனும் கருகி சாம்பல் ஆயிடுறான் இதனாலதாங்க நச்சாடை தவித்தறிய சுவாமின்னு பெயரே வந்திருக்குது வருஷா வருஷம் வைகாசி மாதம் வந்து இதை தேவதானமும் தேவதானத்தை சுற்றி உள்ள பதினாறு ஊரும் இதை தேர் திருவிழாவா இப்போ வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க